Hi friends, இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோன்னா Paal kadambu எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். இது குறைவான பொருள்கள் வச்சு சூப்பரான ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். திருவிழா ரோட்டு கடைகள்லாம் வாங்கி சாப்பிட்ருப்போம் இந்த Paal kadambu. இதை வீட்டிலேயே சூப்பராக செஞ்சு முடிச்சிடலாம். இப்போது வாங்க வீடியோக்குள்ளே போய் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம்.
இப்போது Paal kadambu செய்கிறதுக்காக அரை லிட்டர் அளவுக்கு பால் எடுத்திருக்கேன். ஆவின் பால், உங்களுக்கு எந்த பால் திக்காக கிடைக்குதோ அந்த பாலை நீங்கள் சேர்த்துக்கலாம். பால் வந்து நல்லா பொங்கி வந்துருச்சு. இப்போது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பால் வந்து நல்லா பொங்கி வந்ததுக்கப்புறமா தான் நாம் மற்ற பொருள் வந்து சேர்க்கணும். இப்போது அரை கப் அளவுக்கு பால் பவுடர் சேர்த்துக்கலாம். பால் பவுடர் சேர்த்ததுக்கப்புறமா நல்லா விஸ்கு வச்சு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கட்டி எதுவும் இருக்கக்கூடாது. அதுக்கப்புறமா 7 கிராம் அளவுக்கு அகர் அகர் எடுத்துக்கோங்க. கடல் பாசி. கடல் பாசி இப்போது எல்லா கடைகள்லுமே கிடைக்குது, நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வெயில் காலத்துக்கு இந்த மாதிரி கடல் பாசி சேர்த்து சாப்பிடும்போது உடம்புக்கு ரொம்பவே குளிர்ச்சி. இப்போது அதே அரை கப் அளவுக்கு சுகர் சேர்த்துக்கலாம். சுகர் சேர்த்துட்டு கடல் பாசி வந்து நல்லா கரையணும். அந்த அளவுக்கு வந்து நாம் பாலை வந்து கொதிக்க வச்சு எடுத்துக்கிறணும். திக்கான பால் வந்து வர வரைய நாம் சிம்மில் வச்சு கிண்டி விட்டுகிட்டே இருக்கணும். அந்த கடல் பாசி வந்து முழுவதும் கரைஞ்சி நம்மளுக்கு வரணும். அந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருக்கணும். இப்போது ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம். சேர்த்தா இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இப்போது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பால் வந்து நல்லா திக்காகணும். கடல் பாசி இப்போது முழுவதும் கரைஞ்சி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறமா நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இப்போது ஒரு ட்ரேயில் நெய் அப்ளை பண்ணிவிட்டு இதில் சேர்த்துருங்க. உங்கள் வீட்டில் பிளேட்டு, டம்ளர் எது வேணால் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். உங்கள்கிட்ட எது இருக்கோ அதில் நீங்கள் இதை சேர்த்துக்கலாம். இப்போது ஒரு 5 மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சதுக்கப்புறமா நாம் இதை கட் பண்ணலாம். இது வந்து அப்போது செட்டாகி நம்மளுக்கு வரும். இப்போது 5 மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போது ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போது சூப்பரான Paal kadambu செட்டாகி வந்திருக்கு. இதை உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ அந்த சைஸில் நீங்கள் கட் பண்ணிக்கலாம். ரொம்பவே சாஃப்டாக ஒரு ஜெல்லி மாதிரி நம்மளுக்கு இந்த ஸ்வீட் வந்து ரெடி ஆயிரும். பார்க்கும்போதே சாப்பிடணும் போல் இருக்கும். அந்தளவுக்கு சாஃப்டாகவும் இருக்கும், ஜூஸியாகவும் இருக்கும். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வெயில் காலத்துக்கு இந்த மாதிரி சாப்பிடும்போது உடம்புக்கு ரொம்பவே குளிர்ச்சியாக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ ஸ்மூத்தாக வந்து கத்தி வந்து நல்லா இறங்குதுன்னு. இப்போது ஒரு பீஸ் வந்து நான் எடுத்து காமிக்கிறேன், எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள்.
அவ்வளோதான், சூப்பரான பால் கடம்பு நம்ம வீட்டிலையே ரெடி பண்ணிட்டோம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
இந்த சூப்பரான ரெசிபி உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம TN Spicy சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வேற ஒரு வீடியோல பார்க்கலாம். பாய்.